உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற எனது அன்பு மாணவ செல்வங்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ஆய்வுப் பணிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. அதில் நான் ஒன்பதரை மணிக்கெல்லாம் நான் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறேன் என்று சொன்னாலும், இது இங்கே நம்முடைய சங்கர் சார் சொன்ன மாதிரி இது என்னுடைய குடும்ப விழா. இந்த குடும்ப விழாவில் நான் கலந்துக்கிட்டு செல்வதுதான் எனக்கும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் வழங்கும் என்கின்ற வகையில்தான் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற இந்த தருணம். எனக்கு பின்பு அதிகமாக வாழ்த்துறை, உங்களுக்கான அறிவுரைகள், உங்களுக்கான தன்னம்பிக்கை உரையெல்லாம் வழங்க இருக்கிறார்கள் என்று சொன்னாலும், தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக இருந்து உங்களை நான் வாழ்த்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய ஆசை. வருகின்ற பொது தேர்வில் நீங்கள் தன்னம்பிக்கையுடன் அந்த பொதுத் தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். எந்த பள்ளிக்கூடத்தில் நீங்கள் படிச்சீங்களோ, யார் உங்களுக்கு வகுப்பு எடுத்தார்களோ, என்ன படிச்சீங்களோ அதுதான் கேள்வியாக வரப்போகுது. அதுக்கான பதிலை தான் நீங்கள் வழங்கப் போகிறீங்க. எங்கே நண்பர்களோடு எந்த வகுப்பறையில் உட்காந்து படிச்சீங்களோ அதே வகுப்பறையில் உட்காந்து தான் நீங்கள் இந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க. இது இன்னொரு டெஸ்ட், அவ்வளோதான். இது ஒரு பொது தேர்வு அப்படின்னு யாரும் பயமுறுத்தி அதை யாரும் உங்களுக்கு அந்த மன உளைச்சலை வழங்கிடக்கூடாது. அப்படி யாராச்சும் மன உளைச்சலை வழங்கினாலும் அதற்கு இடம் அளிக்காதவாறு நீங்களும் உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டும். எக்ஸாம் நாக்கு முதல் நாள் நைட்டு மட்டும் உட்காந்து படிக்கலான்ட்டு உடம்பை வருத்திக்கிட்டு ஒழுங்காக சாப்பிடாம தூக்காமல் நேரடியாக போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்துட்டு தூங்குற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை இப்போலிருந்தே நீங்கள் சரியாக முறையாக நீங்கள் செய்திட வேண்டும். உங்களுடைய டீச்சர்ஸ்ட்டை உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் என்று சொன்னாலும் உங்களுடைய நண்பர்களிடம் உட்கார்ந்து பேசி அது அந்த சந்தேகத்தெல்லாம் இப்போயே நீங்கள் தீர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் போய் அவன்கிட்ட கேட்குறதா, நான் போய் இவன்கிட்ட கேட்குறதா அப்படிங்கலாம் அந்த ஈகோலாம் பார்க்கக்கூடாது. பார்க்கக்கூடிய வயசு நமக்கு கிடையாது. ஆக நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உட்கார்ந்து பேசி அதை தீர்த்து வைத்து கொண்டு நீங்கள் போய் அந்த பரீட்சையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற என்னுடைய அந்த வேண்டுகோள். குறிப்பாக இன்றைக்கி உயர்கல்விக்கு படிக்க வேண்டும் என்று ஒன்றும் இல்லை, நீங்கள் Tamil digital library dot in அப்படிங்கிற போய் பாருங்கள். நீங்கள் நான் முதல்வன் டாட் ஜிஓவி டாட் இன்ல போய் பாருங்கள். அதாவது உயர்கல்விக்கு படிக்க வேண்டியது என்ன மாதிரியான படிப்புகளாம் இருக்கின்றது, நம்முடைய நாட்டில் வெளிநாட்டில் ஸ்காலர்ஷிப் எது எதுக்கெல்லாம் வழங்கப்படுகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே உட்காந்து பார்த்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வெப்சைட்டில் போய் அந்த போர்ட்டல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அந்த வழிகாட்டுதெல்லாம் அதில் இருக்கும், உயர்வுக்கு எப்படி படிக்க வேண்டும் என்று. ஆக இன்றைக்கு ஒரு பத்திரிகையை நடத்துகிறார்கள் என்று சொல்லும்போது பத்திரிகை செய்தியோடு நின்று விடாமல் இன்றைக்கி நம்முடைய இந்து தமிழ் திசையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை, ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அது மாணவர்களால் தான் முடியும் என்பதற்காக பல்வேறு பணிகள் இருந்தாலும் இதற்கென்று தனியாக அந்த நேரத்தை ஒதுக்குறாங்க. பார்த்தீங்களா, முதல்ல சங்கர் சார் பண்ணவங்களாம் முதல்ல நம்ம நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிச்சுக்கணும். நம்ம பத்திரிகை துறை நடத்துறது என்னோட வேலை, என்னோட பத்திரிகை துறை சார்ந்து நான் போயிடாமல் அது சார்ந்து ஏதாச்சும் வழிகாட்ட முடியாத நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் என்று நினைக்கும் பொழுது அதோடு எனக்கு அன்பில் அறக்கட்டளையும் இணைந்திருக்கிறது என்பது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இதை நான் பார்க்கிறேன். நான் ஆக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நான் சட்டமன்ற உறுப்பினராக முதன் முதலாக tiruverumbur தொகுதி நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது நான் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை அன்பில் அறக்கட்டளை என்பது எஜுகேஷன் சார்ந்து ஏதாச்சும் வழங்கிக்கிட்டே வரணும்னு ஆசைப்பட்டோம். எனக்கு தெரியாது வருங்காலத்தில் நான் ஒரு கல்வித்துறை அமைச்சராக வருவேன்னா எனக்கு தெரியாது. ஆனால் எஜுகேஷன் சார்ந்து என்னோட பயணத்தை நான் தொடர்ந்துட்டே இருந்தேன். அது எங்கே வந்து என்னை நிறுத்தி இருக்குது என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சராக என்னை நிறுத்தி இருக்குது என்பது எனக்கான பெருமை. ஆக இந்த அன்பில் அறக்கட்டளை என்பது என்னுடைய பாதைக்கான ஒரு வெளிச்சமாக, ஒரு டார்ச் லைட்டாக நான் பார்க்கிறேன் இன்றைக்கு. ஆக இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் நீங்கள் என்ன நலம் கனவு காணுகிறீர்களோ, ஏன்னா நீங்கள் மனசு வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று தான். நம்ம பெற்றவங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் எப்படி அர்ப்பணிப்புணர்வோடு நமக்கு பாடம் சொல்லி தருகிறார்கள், இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த வயசுல எந்த டிஸ்ட்ராக்ஷனுக்கும் நம்ம இடம் கொடுக்காமல் முழுமையாக படிப்பில் மட்டும் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் வரும்போதுதான் தவறாமல் எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் தவறாமல் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுறது ஒன்றே ஒன்று தான். மேடையில் வரோம், நாங்கள் பேசுகிறோம், எங்களுக்கான அந்த நேரத்தை உங்களோடு செலவிடுகிறோம் என்று சொன்னால் எங்களுடைய அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது நாளைக்கு நீங்களும் இந்த மேடையில் அமர்ந்து உட்காரக்கூடிய ஒரு சீஃப் கெஸ்டாக வர வேண்டும் என்கிற ஒரு ஆசை, அவ்வளோதான். இன்னைக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, எங்களை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றோம், நாங்கள் கலந்துக்கிறோம் என்று சொன்னாலும் வருங்காலத்தில் நீங்களாம் சீஃப் கெஸ்ட்டாக இருக்கும் பொழுது நாங்கள் கீழே உட்காந்து பார்த்து கைத்தட்டக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்க வேண்டும் என்கிற அந்த ஆசையோட தான் இன்றைக்கு உங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நாங்கள் வந்து நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஊக்கத்தை பெற்று பெறுகின்ற நல்ல பிள்ளைகளாக கல்வி என்பது அவசியம்தான். கல்வி பள்ளிக்கூடத்துக்கு போகிறது வெறும் மதிப்பெண்களை மட்டும் பெற்றுத் தருவது கல்வியாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் உங்களுக்கான நல்ல மதிப்பீடையும் தரக்கூடியது இந்த கல்வியாக இருக்க வேண்டும். பல பேர் நம்மளை பார்த்து பாராட்டுகின்ற அளவுக்கு நாம் சமுதாயத்தில் நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒழுக்கத்தை வழங்க வேண்டியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கல்வியாகத்தான் இருக்க வேண்டும். ஆக அந்த கல்வியில் இன்னைக்கு நீங்கள்லாம் உள்ளே வந்துட்டீங்க. நீங்கள் நல்லா படிச்சுட்டு நல்ல கல்லூரியில் சேருங்க. நல்ல கல்லூரியில் சேரும் பொழுது ஃபைனல் இயரில் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வரும். அந்த கேம்பஸ் இன்டர்வியூலேயே நீங்கள் தான் வேலை கிடைத்து நீங்கள் நம்முடைய இந்தியாவில் எந்த பகுதிக்கு சென்றாலும் சரி அல்லது உலகத்துக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் சரி, இன்றைக்கி உங்களுக்கே தெரியும் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டம் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகள் நீங்கள் கல்லூரிக்கு செல்லும் பொழுது அது புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நான் வழங்குகிறேன், நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்வதிலிருந்து நீங்கள் உயர்கல்வி நிறுவனங்களில் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போய் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, வெளிநாடுகளுக்கு போய் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முதல் பயண செலவை முழுமையாக நம்முடைய tamilnadu அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்பதிலிருந்து இந்தியாவில் பிரை நீங்கள் ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் இங்கே இருக்கிற என்ஐடி ஆக இருந்தாலும், ஐஐடி, ஐஐஎம் ஆக இருந்தாலும், நிஃப்டாக இருந்தாலும், நிப்டமாக இருந்தாலும், நேஷனல் லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும், இதில் எங்கேயாச்சும் நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்கன்னா முழுமையாக நீங்கள் படிப்பை முடிச்சுக்கிற வரைக்கும் முழுமையான இந்த கல்வி செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்கின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி டாட் இன்ல போய் பாருங்கள், நான் முதல்வன் டாட் ஜிஓவி டாட் இன்ல போய் பாருங்கள். உங்களுக்கு தெரியும், ஓ இவ்வளோ ப்ராடராக இருக்குதா, இவ்வளோ பயனாளியாக நான் ஆகப் போகிறேனா என்பது உங்களுக்கே தெரியும். அந்த திட்டமிடலோடு முழுமையாக உங்களுடைய கவனத்தை முழுமையாக இந்த பொதுத் தேர்வில் செலுத்தி, ஏன்னா உங்கள் லைஃப்பில் இரண்டு சான்சஸ், ஒன்று டென்த் எக்ஸாம், இன்னொன்று டுவெல்த் எக்ஸாம். இந்த டுவெல்த் எக்ஸாம் என்பது உங்களுக்கான இரண்டாவது சான்ஸ். நல்லபடியாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரியில் நீங்கள் சேர வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.